இன்று நாம பார்ப்பது மாரி அம்மனின் உண்மையான கதை. ஒரு அன்பான பக்தரின் நம்பிக்கையை காத்த அம்மன் அவனுடைய வாழ்க்கையை எப்படி மாற்றினாள் என்பதை பற்றிதான். அதற்கு முன்பு நமது ஸ்ரீ வீட்டு மாரியம்மன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளுங்க. இப்ப வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பல ஆண்டுகளுக்கு முன்பு தமிழ்நாட்டில் உள்ள ஓர் சிறிய கிராமத்தில் முருகன் என்ற விவசாயி இருந்தார். அவர் எப்போதும் மாரியம்மனை தொழுவார். அவனுடைய வீட்டு முன் இருந்த மரத்தின் அடியில் ஒரு சிறிய அம்மன் சிலையை வைத்து தினமும் பூஜை செய்வார். ஒரு வருடம் பெரும் வறட்சி ஏற்பட்டு முருகன் விதைத்த பயிர்கள் எல்லாம் கூட காய்ந்து போனது. மக்கள் கூட ஊரில் இருந்து நகரம் செல்ல ஆரம்பித்தனர். ஆனால் முருகன் மட்டும் அம்மா இருக்கிறாள், நம்ம வாழ்க்கையை காப்பாள் என்று பூரண நம்பிக்கையுடன் இருந்தார். ஒரு நாள் இரவு அவர் கனவில் மாரியம்மன் தோன்றி,
நீ என்னை தினமும் முழு நம்பிக்கையுடன் வணங்கினாய். உன் வீட்டிற்கு நாளை ஒரு பெரிய மாற்றம் வரும்.
அடுத்த நாள் காலை திடீரென மழை வந்தது. அந்த ஊர் மக்கள் எல்லாம் திரும்பி வந்து மரத்தின் அடியில் உள்ள மாரியம்மனை பூஜிக்க ஆரம்பித்தனர். இந்த கதையின் மூலமாக நமக்கு சொல்ல வருவது என்ன தெரியுமா? பக்தி என்றால் நம்பிக்கை. அம்மன் நம்மை எப்போதும் பார்த்துக் கொள்கிறாள். நம்ம நம்பிக்கைக்கு தகுந்த ஆசி தாமதமின்றி தருவாள். இது போன்ற அம்மனின் உண்மை கதைகள், பக்தர்கள் அனுபவங்கள் மற்றும் வீட்டு பூஜை வழிமுறைகள் எல்லாம் எங்கள் சேனலில் வாரந்தோறும் பகிரப்படும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.